வாடகை கள்வன் இது ஒரு கிரைம் கதை. வாடகை கள்வன். ஒரு செவ்வாய்க்கிழமை அன்று மாலை டவுன் கிளப்பில் சீட்டாட்டம் நடந்து கொண்டிருந்தது. என்ன சிதம்பரம் சார், கையிலே முப்பத்தி ரெண்டு ரூபா ரெடியாக இருக்குதா? குற்றாலத்தில் ஒரு பங்களா வந்தால் சொல்ல சொன்னீங்களே, வந்திருக்குது என்றார் சுகாதார ஆபீசரான ஸ்ரீபாஷ்யம். இன்சல்ட் இன்சல்ட் என்று புகையை விட்டார் சர்க்கிள் சாரங்கன். மிட்டாதாரரை பார்த்து கேட்குற கேள்வியா இது? முப்பத்தி ரெண்டு என்னய்யா, ஐம்பது வேணுமா? நாளைக்கே மிட்டா சிதம்பரம் திருச்சிராப்பள்ளி சுருட்டி நுனியை பெற்றவர் முறுவலித்தார். என்றைக்கு வேணும் என்றார் மிடுக்காக. நாளை இந்த கிராக்கி இருக்குதான், இன்னைக்கு செவ்வாய்க்கிழமையா, வியாழக்கிழமை சாயந்தரத்துக்குள்ளே தயார் பண்ணி வச்சுக்கிட்டா போதும்னாரு. பு என்றார் சிதம்பரம். அந்த மூச்சினுடையே கவலையும் பிறந்தது. முப்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் அறுபது மணி நேரத்துக்குள்ளே சேகரிக்கணுமே. அதே செவ்வாய்க்கிழமை மாலை எக்ஸ்டென்ஷன் வரிசையில் பட்டும் படாமலும் இருந்த புதிய பங்களாவில் முதல் மாடி படுக்கை அறையில் மென்மையாக மெத்தையில் நுனியில் ஒய்யாரமாக அமர்ந்தபடி நிலை கண்ணாடியின் மூலம் தன் மனப்பை தானே பருகிக் கொண்டிருந்தாள் நாகம்மாள். கழுத்தண்டையில் சுருண்டு விழும் கேசத்தை மெதுவாக வருடிவிட்டு கொண்டிருந்த போதுதான் கவனித்தாள், வைர நெக்லஸ் அணிந்து கொள்ளாமல் இருக்கிறோமே என்று. பீரோவை திறந்து அவசரமாக எடுத்து போட்டுக்கொண்டாள். சங்கு போன்ற கழுத்தில் வைரம் பூச்சொரிந்தது. இளையவளாய் வாழ்க்கைப்படுகிறாயே என்று கேலி பண்ணிய திமிர் கழுதையெல்லாம் இப்போது வந்து பார்க்கட்டும் என்று எண்ணிக்கொண்டாள். ஆயிரம்தான் பணக்காரனானாலும் இளைஞனுக்கு இவ்வளவு ஆசை வருமா பொண்டாட்டி மீது? அப்படி அவருக்கு வயசு ஒன்றும் அதிகம் ஆகலை. மிட்டா சிதம்பரம் தளதளவென்று ஐம்பது வயதிலும் முப்பது மாதிரியே இருக்கிறார் என்று எவ்வளவோ பேர் சொல்லி காதில் விழுந்திருக்கிறது. இந்த மாதிரி ஒரு விலையுயர்ந்த நகை அவர் வாங்கி தந்து ரொம்ப நாளாவது. வந்ததும் கேட்கணும். அதே செவ்வாய்க்கிழமை மாலை சிறைக்கதவுகள் கிரிச்சிட்டு சாத்திக்கொள்ள அம்மா அடி என்ற ஆறுதலுடன் வெளியே வந்து சுதந்திர காற்றை அனுபவித்தான் வேலப்பன். ஆறு வருடம் உள்ளே இருந்த ஒவ்வொரு கணமும் நீண்டு நீண்டு தோன்றிய அந்த காலம் இப்படி நினைத்து பார்த்தால் எவ்வளவு வேகமாக ஓடிவிட்டதாக தோன்றுகிறது. வேலப்பன் முதுகை நிமிர்த்தி சோம்பல் முறித்து கொண்டான். சிறையில் சம்பாதித்த பதினைந்து ரூபாய் சில்லறையின் ஜேபியில் குலுங்கிற்று. சிதம்பரம் கற்பனையில் மிதந்தவர் காரை ஓட்டி கொண்டு வந்தார். முப்பத்தி ரெண்டு லட்சத்துக்கு எங்கே போகிறது? அசட்டுத்தனமாக இருக்கே, ஏன் அங்கே ஜம்பம் பேசி தொலைச்சோம்? பழக்கம் காரணமாக கையும் காலும் கண்ணும் ஒரே சமயத்தில் ஏங்கி சரால் என்று பிரேக்கை போட்டன. எவன்டா மடையன் இப்படி? நீங்களா எஜமா, உங்களை பார்க்கத்தான் போய்கிட்டு இருந்தேன் என்று ஓடி வந்து கார் ஜன்னலாண்டை நின்று இழித்தான் வேலப்பன். அடப்பாவி, நீ விடுதலை ஆயிட்டியா? ஆமாங்க எஜமா. பொய்ய ஒழுங்கா சொல்ல தெரியாமல் மாட்டிக்கிட்டியே, போகட்டும், இனிமேலாவது ஒழுங்கா பெற. எஜமா எப்போ வந்து பார்க்கட்டும்?
என்னையா, எதுக்குடா? சரி காலையில் வா. வர வர ரொம்ப நேரம் கழித்து திரும்புறீங்க வீட்டுக்கு. இந்த பொட்டல் காட்டில் நான் மட்டும் தனியாக இருக்கேன் என்று கொஞ்சமேனும் கவலையே இல்லை உங்களுக்கு என்று சினுங்கினாள் நாகம்மாள். சீச்சி அசடு, உன் நினைவு இருக்கிறனால தான் எவ்வளவு சீக்கிரம் வரேன் தெரியுமா என்று இளம் மனைவியை லேசாக அணைத்து கொண்டார் சிதம்பரம். அவள் கழுத்தில் மின்னிய நெக்லஸ் அவரது சிந்தனையை கிளறிற்று. புதன்கிழமை விடிந்தது. என்ன எல்லாம் புரிந்ததா? ஒன்று கிடக்க ஒன்று செஞ்சிடாத என்றார் சிதம்பரம். புரிஞ்சுதுங்க எஜமா. ராத்திரி பன்னிரெண்டு மணிக்கு உங்கள் படுக்கை அறையில் நுழைய வேண்டியது, கத்தியை காட்டி ரகலா பண்ணி நெக்லஸை அடிச்சுக்கிட்டு போக வேண்டியது, அப்புறம் உங்களை ரகசியமாக சந்தித்து நகையை உங்ககிட்ட கொடுத்துட்டு ஆயிரம் ரூபாவை வாங்கிக்க வேண்டியது. ரைட் ரைட், அதுதான் எஜமா. வேலைக்காரங்க யாராவது வந்துட்டா? வேலைப்பன் இழுத்தான். மடையா, அவங்கள விட்டு வைப்பேனா? ரெண்டு பேர் தான் இருக்காங்க, எங்காவது வெளியூருக்கு அனுப்பி வைக்கிறேன். புதன்கிழமை ராத்திரி சீட்டாட மேஜையிலேருந்து சீக்கிரமாகவே எழுந்து விட்டார் மிட்டாதாரர். மணி பத்து தானே ஆகுது என்று சர்க்கிள் இன்ஸ்பெக்டர் தடுத்து பார்த்தான். வீட்டில் ரொம்ப முணுமுணுக்கிறா, அத்தோட ஒரு பெரிய வேலை வேற பாக்கி இருக்கு. ஆனால் நான் பட்ட மிட்டாதாரனாலும் முப்பத்தி ரெண்டு லட்சம் புரட்டுறது அவ்வளவு சுலபமா என்ன? பொழுது விடிஞ்சதும் ஒரு இடத்துக்கு போய் ஏற்பாடு பண்ண வேணும் என்று சிரித்து கொண்டே கூறிவிட்டு போய்விட்டார் சிதம்பரம். திருடன் திருடன், ஐயோ ஐயோ என்று வீறிட்டு துள்ளி எழுந்தாள் நாகம்மாள். டேய் என்று பாய்ந்தார் சிதம்பரம். வந்தவனின் கையில் இருந்த கத்தி இருவரின் வாயையும் அடைக்க வைத்தது. பலே பலே, அருமையான நெக்லஸ் என்று ஆர்ப்பாட்டமாக பேசியபடி கிட்டே வந்தான் வேலப்பன். அவன் கைகள் தளிர் போல் நடுங்கும் அந்த இளமங்கையின் கழுத்தில் தடவின, தடவிக்கொண்டே இருந்தன. டேய் டேய் என்று பீதி கூச்சல் விடுத்தார் சிதம்பரம். பயந்து நடுங்கி கண்ணை மூடிக்கொண்டாள் நாகம்மாள். வேலப்பன் வைத்த கண்ணை எடுக்காமல் பார்த்தான். இளமை குளித்து குலுங்கும் அந்த தளதளப்பான மேனி அவன் தலையை கிறுகிறுக்க வைத்தது. படுத்திருந்த நிலையிலிருந்த ஆடைகளின் அலங்கோலம் இல்லாத கிளர்ச்சியெல்லாம் அவன் உடம்பில் ஏற்றிற்று. டவுன் கிளப் கடியார மணி ரெண்டடித்தது. எழுந்திருக்கலாமா என்றார் சர்க்கிள் சாரங்கன். ஒரு முட்டாள்தனம் பண்ணிட்டேன் சார் என்று வழுக்கை தலையை தடவிக்கொண்டார் சீபாஷ்யம். அதுதான் கொஞ்ச நேரமாக மனசை உறுத்துது. என்ன சாமி புதிர் போடுறீங்க? ஒன்றுமில்ல, அந்த குத்தால பங்களா சமாச்சாரம் அது வெறும் கப்சா. என்னது? ஆமாய்யா என்று தலையை குனிந்து கொண்டு பேசினார் சீபாசியம். மிட்டாதாரரு கொஞ்ச நாளாக கடன் உடனே திணறிக்கிட்டு இருக்காருன்னு காதில் விழுந்துச்சு. ஆசாமியை கொஞ்சம் ஆழம் பார்க்கலாமேன்னு நினச்சேன். மனுஷன் நிஜமாவே பணம் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு தான் வந்துடுவார் போல இருக்கே. என்ன பண்ணுறதுன்னு தெரில. எங்க ஐயா பங்களா என்ன கேட்டால் என்ன சொல்கிறது? பலமாக தலையை ஆட்டினார் சர்க்கிள். சே சே, மிட்டாதார சுபாவம் உனக்கு தெரியாது. விஷயத்தை ரொம்ப தூரம் வளர விட்டோம்னா ரெண்டு பேருக்குமே தீம்பு. இரத்த காயத்தில் கிடந்தார் சிதம்பரம். அரை நினைவுடன் பீதியினால் மூர்ச்சையாகிவிட்ட நாகம்மாளை முரட்டுத்தனமாக தூக்கி கொண்டு அவரிடம் வந்தான் வேலப்பன். பொய் ஒழுங்கா சொல்ல தெரியாமல் மாட்டிக்கிட்டேன்னு எவ்வளோ இறக்கம் இல்லாமல் எவ்வளவு திமிரா பேசின. ஏண்டா டேய், அதனாலயா நான் மாட்டிக்கிட்டேன்? சோத்துக்கில்லாமல் நானும் என் குடும்பமும் தவியாக தவிச்சப்போ நீ பணத்தை காட்டி என்னை மயக்கி தப்பு வழிக்கு இழுத்த. உனக்காக உன் உரோதி ஒருத்தனை அடித்து உதைச்சேன், சிக்கிக்கிட்டேன். நீ பெரிய மனுஷனால் லட்சணமாக ஒதுங்கிக்கிட்ட, எனக்கு உதவி செய்யலை. சிதம்பரம் விழி விழி என்று விழித்தார். ஐம்பது லட்சம் பெருமானம் உள்ள நெக்லஸை உன்கிட்ட கொடுத்துட்டு போக நான் ஒன்றும் முட்டாள் இல்லை. அதை தட்டிக்கிட்டு போகத்தான் வந்தேன். தூ, உன் லட்சணத்தை குப்பையில் போடு. கோடி பெருமானம் உள்ள உன் சம்சாரம் முட்டாள். இது இங்கு இப்படி இருக்க, அங்கு ராத்திரி இவ்வளோ நேரமாச்சேன்னு பார்க்க வேணாம். காலையில் அவர் பணத்துக்காக வெளியே புறப்படுறதுக்கு முன்னால் தடுத்துடணும் என்ன என்றார் சர்க்கிள். ஆமாம் ஆமாம் என்று கதவை தட்டப்போனார் ஸ்ரீபாஷ்யம். அதற்குள் கதவு படியில் என்று திறந்து கொள்ள தோளில் சாத்திய நாகம்மாளுடன் வேகமாக ஓடி வந்த வேலப்பன் சர்க்கிளின் திறந்த கையிலே வந்து விழுந்தான் வசமாக.